Praise the Lord. கர்த்தருக்குள்ளே அன்பாயிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை நான் வாழ்த்து ஆசீர். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம ஒரு விவசாயம் பண்ணுகிறோம் என்று சொன்னால் அந்த விவசாயத்திற்கான அந்த நிலத்தை கல்லுகள் முள்ளுகள் எல்லாவற்றையும் நீக்கி அதை சரியாக பண்படுத்தி தினமும் அந்த விவசாய பூமியை அல்லது அந்த வயல் காட்டை நம்ம சுத்தம் பண்ணி அதிலே நாலாபுறமும் வேலிகளை அமைத்து ஆடு மாடுகளோ வேற மனிதர்களோ வேற யாரும் உள்ளே வந்து விடாதபடிக்கு அதை சுற்றிலுமாக வேலியடைத்து பாதுகாத்து அதிலே அருமையான நாற்றுக்களை நடவு செய்கிறோம். அப்படி நடவு செய்கிற காலத்தில் அதற்கு தண்ணீர் வேண்டும். அது தண்ணீர் செழிப்பினால் அது வளர வேண்டும், களை பறிக்க வேண்டும். அதுக்கு அடுத்ததாக அதுக்கு உரம் போட வேண்டும். மாத்திரமல்ல, அது நல்ல பலனை கொடுப்பதற்காக அதற்கு உரம் போட வேண்டும். இப்படியெல்லாம் செய்து அதை நன்றாக கவனித்து மருந்தடித்து தினமும் தினமும் காலையில நேரப்பட வயல்காட்டிற்கு சென்று தண்ணீர் பாய்க்கிறதும் தோட்டத்தை பராமரிக்கிறதும், இப்படியாய் நாளொரு மேனியும் பொழுதொருமாக அந்த நிலத்திலே விதைக்கப்பட்ட விதை அல்லது அந்த நாற்று நன்றாக வளர்ந்து அருமையான பலனை நமக்கு கிருபையாய் கொடுக்கிறது. அறுவடை செய்கிற நாளிலே நல்ல மேனியை கொடுக்கும், நல்ல மணிமணியான முத்து முத்தான நெல்மணிகளை அல்லது கோதுமை மணிகளை நமக்கு தருகிறது. அதே போலதான் நம்ம சோர்ந்து போகாம அந்த வேலையை செய்ததுனாலதான் நமக்கு இப்படிப்பட்டதான பலன் கிடைத்தது. இன்னைக்கு வயலுக்கு போக வேண்டாம், ரெண்டு நாள் கழிச்சு போகலாம் அல்லது ஒரு வாரம் கழிச்சு போகலாம் அப்படி என்று சொல்லி நம்ம இருக்கக்கூடாது. மழையை நம்பிட்டும் இருக்கக்கூடாது. காற்று, மழை, புயல் எது வந்தாலும் சரி, நம்ம என்ன செய்யறோம்? வயல்காட்டுக்கு போய் நம்ம செய்ய வேண்டிய வேலையை சரியா செய்தா மட்டும்தான் பலன் மிகுதியாயிருக்கும். அதனாலே வேதம் சொல்லுகிறது, கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், நீங்க நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகாமல் இருங்க. நீங்க நன்மை செய்யறதுல ஒருவேளை தளர்ந்து போனீங்கன்னா நீங்க பலன் உங்களுக்கு கிடைக்காது. அதனால தளர்ந்து போகாம நீங்க நன்மை செய்வீர்களானால், துவண்டு போய் விடாம நீங்க நன்மை செய்வீர்களானால் அதனுடைய பலன் உங்களுக்கு மிகுதியாயிருக்கும். அறுவடையில மிகுந்த பலனை நீங்க காண்பீங்க, மிகுந்த ஆசீர்வாதத்தை நீங்க காண்பீங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை இதுக்கு முன்னால நீங்க நன்மை செய்கிறதுல சோர்ந்து போனீங்கன்னா, உதவி செய்கிறதுல சோர்ந்து போனீங்கன்னா, யாருக்காவது ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க உதவ வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும், ஒரு நன்மை செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நீங்க சோர்ந்து போகாதீங்க. உங்க நிலைமையை விடுங்க, மற்றவங்க நிலைமைக்கு உங்களுக்கு என்ன செய்ய முடியும், உங்க தகுதிக்கு தகுந்தது போல நீங்க அவங்களுக்கு உதவி செய்யலாம்.
ஒருவேளை அப்படி உதவி செய்ய தவறுவீர்களானால் நீங்க உங்க பலனை இழந்து போவீங்க. இன்னைக்கு ஒரு முடிவெடுங்க. ஆண்டவரே, நான் நன்மை செய்யறதுல இனிமேல் சோர்ந்து போக மாட்டேன். நான் சோர்ந்து போகாம தளர்ந்து போகாம நன்மை செய்ய ஆரம்பித்தால் கர்த்தர் நிச்சயமாய் என்னை அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பீர் என்ற விசுவாசத்தோடு கூட இன்னையிலிருந்து நன்மை செய்ய ஆரம்பிக்க போறேன். நன்மை செய்யாததினாலே எனக்கு பலவீனம் வந்தது. நன்மை செய்யாததினாலே ஆசீர்வாதத்தை இழந்து போனேன். நன்மை செய்யாததினாலே இந்த நாட்களிலே ரட்சிப்பு இல்லாமல் இருக்கிறேன். நன்மை செய்யாததினாலே எனக்கு கொள்ளை நோய் வந்தது. நன்மை செய்யாததினாலே பிசாசின் பிடியில் சிக்கி இருக்கிறேன். நன்மை செய்யாததினாலே சத்துருடைய வல்லமையினை ஆட்கொண்டிருக்கிறது. நன்மை செய்யாததினாலே சாபங்களின் மேலே இருக்கிறது. ஆண்டவரே, இனி ஒரு முடிவெடுக்கிறேன், நான் நன்மை செய்வேன், கர்த்தர் என்னை விடுதலையாக்கும். ஆண்டவரே, இனிமேல் உமக்கு ஏற்றவனாய் பிரியமுள்ளவனாய் நான் நடந்து கொள்ளுவேன், என் பாவங்களை அறிக்கையிடுகிறேன் என்று சொல்லி உங்க பாவங்களை எல்லாம் முற்றிலுமாக அறிக்கையிட்டு கர்த்தருக்கு முன்பாக இனிமேல் நன்மை செய்ய ஆரம்பிச்சு பாருங்க. தேவன் அதனுடைய விளைச்சலை, அதனுடைய பலனை நூற்றுக்கு நூறு சதமான மாத்திரமல்ல, இந்த நாட்களிலே ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தர வல்லவராய் இருக்கிறார். இன்னைக்கு ஒரு முடிவெடுங்க, ஓகேவா? நீங்க சோர்ந்து போகாம தளர்ந்து போகாம எல்லாவற்றையும் குறித்து ஆண்டவருடைய சமூகத்திலே ஸ்தோத்திரத்தோட தெரியப்படுத்திட்டு நீங்க நன்மை செய்யுங்க, உதவி செய்யுங்க. இது பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கும். எனவே இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற காரியம் என்ன? நன்மை செய்கிறதிலே நீங்கள் இனிமேல் சோர்ந்து போகாதீங்க. நீங்க நன்மை செய்கிறதிலே உதாரத்துவமாயிருங்க. கர்த்தருக்கு பெரிய நன்மை உண்டாகட்டும். இந்த நாட்கள்ல எத்தனையோ ஏழைகள், எத்தனையோ ஏழை ஊழியக்காரர்கள் மிகுந்த பாடுகளோடு இருக்காங்க. நீங்க நன்மை செய்ய முன்வாங்க. கர்த்தர் உங்களை அபரிவிதமாக ஆசீர்வதிப்பார். தேவ சமாதானம் உங்க இருதயத்தை நிரப்பட்டும். கர்த்தர் உங்களோடு இருப்பார். நன்மை செய்யறதுல இனிமே சோர்ந்து போகாதிருங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேல வல்லமையாய் இன்றைக்கு தங்க போகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். God bless.